குடும்பத்து மேல அக்கறை இல்லாம கடன் வாங்குனதெல்லாம் யாரு? நீயும் உன் பொண்ணும் தான்.
பாருங்கோ, வணக்கம். எப்படி எல்லோரும் சும்மா இருக்கீங்களா? இன்றைக்கு நாங்கள் வந்து எல்லோ ரைஸ் செய்ய போகிறோம். அதுக்கு ரம்பையில் எடுத்து போடுவோம். அடுத்த தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டு வதக்குவோம். இது பிரியாணியில் எல்லாத்தையும் போடுவோம். இதெல்லாம் போட்டுட்டு நான் இனி வெங்காயமும் போடுறேன். கொஞ்சம் வெங்காயம், தக்காளி, என்னது என்ன பேர், ரம்பையில் போட்டது நல்ல வாசம் தான். நல்லா வதக்குவோம். கொஞ்சம் கடுகு, நச்சீரம், பெருஞ்சீரகம் போடுவோம். இந்த வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இனி இதுக்கு மஞ்சள் போடுவோம். நாங்கள் மஞ்சள் போட்டாச்சு. இனி நாங்கள் இதுக்கு வடிச்சு, நான் ஊற வச்சேன் அரை மணித்தியாலம் அரிசி ஊற வச்சேன்னா, இது சம்பா அரிசி. இதுதான் போட்டு அதுக்கு கிளற போகிறேன். தேங்காய் பால் தான் போட்டு செய்ய போகிறேன். இப்படியே கிளறி போட்டு தண்ணி அளவாக விட, தேங்காய் பாலும் தண்ணியும் விடுவோம். பாருங்க, இப்போ இதுக்குள்ள நான் தேங்காய் பாலும் தண்ணியும் நல்ல அளவாக விட்டுருக்கேன். உப்பு எல்லாம் போட்டு, மஞ்சள் எல்லாம் போட்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இதை நீ அவிய விடுவோம்.